ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நல்ல டேஸ்டான பக்கோடா தொக்கு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Devi kolathur Embroidery சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ஒரு 4 ஸ்பூன் இருக்கும்.
இப்போ பாருங்கள், பக்கோடா வந்து 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதுக்கு வந்து அந்த தொக்குக்கு வந்து 2 வெங்காயம், 2 தக்காளி, சின்ன தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூனு, லவங்கம் ஒரு 4 லவங்கம், தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த 4 லவங்கம் சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை வந்து நல்லா போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த 2 தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இது ஆச்சி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூனும் தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் இந்த சின்ன டம்ளர் தான், சின்ன டம்ளர் இது. இதில் வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்துருக்கும். இது வந்து கொதி வரப்போ வந்து நம்ம கொதி வந்தப்போ பக்கோடாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இது கூட. அப்போ கொஞ்சம் தேவையான அளவு கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி அது கூடயும் சேர்த்துக்கலாம்.
நம்ம வீட்டில் கிச்சனில் இந்த ஜன்னலாண்ட வந்து இந்த மணி பிளான்ட் செடி வந்து அந்த சின்ன டப்பாவில் நாங்கள் போட்டு தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அழகாக இருக்குல்ல. வெளியே வாசப்படியாண்ட இருந்தது, அதுலேருந்து தான் ஒரு துண்டு கட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சோம். ஆனால் நல்லா வருது செடி பாருங்கள், கொடி மாதிரி வருது பாருங்கள். நான் ஒரு நாளைக்கு அந்த வாசப்படியில் ஒரு நாளைக்கு நம்ம வீட்டு வாசப்படியில் அந்த மணி பிளான்ட் செடி வந்து வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பக்கோடாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இது கூட சேர்த்துடலாம். இது தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டுற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது கூடயே நம்ம இந்த கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம்.
நல்லா டேஸ்டான சூப்பரான பக்கோடா தொக்கு ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணிலாம் இப்போ நல்லா சுண்டிடுச்சு. இந்த மாதிரி அளவுக்கு இருக்கணும். அப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Devi kolathur Embroidery சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.